ஈரான் அணுமின் நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் இருநூற்று நாற்பத்தி ஏழு பயணிகளுடன் லண்டன் சென்ற பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் பாதியில் மீண்டும் சென்னை சென்றுள்ளது. ஈரானின் நடான்ஸ், இஸ்ஃபஹான் மற்றும் பார்டோ ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களில் அமெரிக்க போர் விமானங்கள் நேற்று அதிகாலை தாக்குதல் நடத்தியுள்ளன. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த சூழலில் நேற்று காலை ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் எழுநூற்று எழுபத்தி ஏழு விமானம் லண்டனுக்கு புறப்பட்டுச் சென்றது. விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி ஏழு பயணிகள், பதினைந்து பணியாளர்கள் என மொத்தம் இருநூற்று அறுபத்தி இரண்டு பேர் பயணம் செய்தனர். விமானம் அரபிக்கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்தது. அப்போது விமானிக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் வான்வழி மூடப்பட்டதாகவும் மேற்கொண்ட பயணத்தை தொடர வேண்டாம் என்றும் தகவல் வந்தது. இதையடுத்து விமானி சென்னை விமான நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். விமானம் எட்டு ஐம்பது மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி ஏழு பயணிகள் அனைவரும் மாற்று ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டது என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரான் வான்வழி மூடப்பட்டதால் விமானம் மீண்டும் சென்னை திரும்பி வந்தது. எரிபொருள் நிரப்பிக் கொண்ட பிறகு பதினொன்று ஐம்பது மணிக்கு விமானம் மீண்டும் புறப்பட்டுச் சென்றது.